சென்னை வானகரத்தில் நடைபெறும் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அதன் நேரலையை காணலாம்.
நீங்க எண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது வாக்குகள் தான், பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்கணும். இதை ஏன்னா தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்ற ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். முதலிலே நம்முடைய நிர்வாகிகள் நம்முடைய இயக்கத்தினுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி அந்த நேரத்தில் நாம் போட்டியிட்டோம். பெற்ற வாக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது. அந்த நேரத்தில் பலமான கூட்டணி அமைத்தோம். ஆட்சி அதிகாரம் இருந்தது. அந்த காலகட்டத்திலே பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீத வாக்கு தான் நாம் பெற்றோம். இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கூட்டணி நமக்கு இல்ல, பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல. இந்த நேரத்தில் இருபது புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். கூட்டணியும் இல்ல, ஆட்சி அதிகாரம் இல்ல, பிரதமர் வேட்பாளரும் இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் தான் ஒரு சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கின்றோம். அதே வேளையில் பார்க்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பலமான கூட்டணி, அவர்களும் யார் பிரதமர் என்ற வேட்பாளரை முன்னிறுத்தினார்கள். அந்த சூழ்நிலையில பல்வேறு பொய்யான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க, கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பெற்றார்கள். ஆனால் இன்றைய தினம் ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அதே கூட்டணி, அதே பிரதமர் வேட்பாளர். இன்றைய நிலை என்ன? இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம் தான் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்டாலும் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீத வாக்குகள் திமுக குறைவாக பெற்றுகின்றது. அப்படி என்றால் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுக்கின்றார்கள். அதனால்தான் சுமார் ஆறரை சதவீதம் குறைவான வாக்குகளை பெற்றுக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சிந்திச்சு பாருங்க. நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, சட்டமன்ற இடைத்தேர்தல் இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வந்தது சுமார். அதுல ஒன்பது இடங்களிலே அண்ணா திமுக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக போட்டியிட்டது, சட்டமன்ற இடைத்தேர்தல் இருபத்தி ரெண்டு இடங்களிலும் திமுக போட்டியிட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக அதிக வாக்குகளை பெற்றார்கள், சட்டமன்ற தேர்தலிலே குறைவான வாக்குகளை பெற்றார்கள். அந்த ஒன்பது இடத்திலும் அண்ணா திமுக அதிகமான இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மத்தியிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற மக்கள் வாக்களிக்கின்றார்கள். தமிழகத்திலே யார் ஆள வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே மக்கள் இருக்கின்றார்கள், வாக்காளர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் நாம் ஒன்பது இடங்களிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலே நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு சில இடத்திலே பேசுகின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு கூடுதல்.
வானகரத்தில் நடைபெற்று வரும் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம்.